மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடர் ஆன்மா மரணமெய்யாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வார் மேனியை கொள்வார் வீரத்தில் அதுவும் ஒன்று. அவர்கள் விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிர்க்கும் எனதென்றும் கண்ணன் மனது கல்மனதன்றோ. காண்டீபம் நழுவ விட்டாய் காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடிகளும் நானே. சொன்னவன் கர்ணன் சொல்பவன் கண்ணன். துணிந்து நில் தர்மம் வாழ்க. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னார், அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தோற்றுவார் தூட்டலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனை காட்டினான் கண்ணனை தாக்கினான் கண்ணனே கொலை செய்கின்றான். நின் காண்டீபம் எழுக நின் கரமெல்லாம் சிவக்க வாழ்க. பரித்ரா சாதுனா விநாயகர் சாதித்ய சம்பவானி சம்பவானி யுகே. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவல் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவல் வகுத்ததடா. கர்ணா.